ஒரு துளி நம்பிக்கை நீ என் மீது வைத்தால் கூட உன் வாராகி அம்மன் அதை நான் பெரும் கடலாக்கி உனக்கு தருவேன். சற்று நேரத்திலேயே நீ முகமலரப் போகின்றாய். இனிப்பான செய்தி உன்னுடைய வாழ்வின் கதவை இப்பொழுது தட்டப்போகின்றது. மனதை மகிழ்விக்கக்கூடிய அந்த நிகழ்வு இப்பொழுது நடக்கப் போவதால் உன்னுடைய மனம் எல்லையில்லா இன்பத்தை சந்திக்கும். விரோதங்களை எல்லாம் நான் விலக்கி விடுவேன். யாரெல்லாம் உனக்கு துரோகம் செய்கின்றார்கள் என்று நீ நினைக்கின்றாயோ, யாரெல்லாம் உன்னுடைய முதுகிற்கு பின்னால் நின்று உன்னை பற்றி குறை கூறுகின்றார்கள், வசைபாடுகின்றார்கள், விமர்சிக்கின்றார்கள், தவறாக உன்னை சித்தரிக்கின்றார்கள் என்று நினைக்கின்றாயோ, அவர்களை எல்லாம் நீ சற்று விலக்கி வைப்பதுதான் உன் கர்மத்தை அழிக்கக்கூடிய வழி. அவர்கள் உன் கர்மத்தை அழிக்க வந்தவர்கள். ஆனால் அவர்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றார்கள் என்று தெரிந்தால் விலக்கி வைத்து அவர்களை சற்று கவனிக்க வேண்டும். உன்னுடைய முன்னால் இந்த வாராகி நான் நின்று கொண்டு இருப்பதால் எந்த துன்பமும் உன்னை நான் நெருங்கவிடப் போவது இல்லை. உறுதியாக என் மீது நீ நம்பிக்கையை வைத்திருந்தால் உன் வாழ்க்கையில் இனிமையான பல விஷயங்கள் இப்பொழுது நடக்கும். சரியான நபர்களை நான் உனக்கு அடையாளம் காட்டுவேன். மாற்றங்களோடு சிலர் உன்னை தேடி வருவார்கள். முன்பிருந்த அந்த தீய குணங்களிலிருந்து விலகி நல்ல மாற்றத்தோடு உனக்கு திரும்ப கிடைப்பார்கள். மீண்டும் வந்து சேருகின்ற அந்த உறவு உனக்கு நிலையான இன்பத்தையும் கொடுக்கும். ஆனால் அதற்கு காலம் நேரம் சற்று தேவைப்படுவதால் தான் இந்த தாமதம் உன்னுடைய வேண்டுதலில் இப்பொழுது வரை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பெரும் இன்ப மழையை நான் உன்னுடைய வாழ்க்கையில் பொழிய வைப்பேன். வற்றாத நிலம் போல உன்னுடைய மனம் எப்பொழுதும் இனி இன்பத்தை சந்திக்கும். உன் மனதில் ம மலர்ச்சி நிகழ வேண்டுமானால் உன்னுடைய மனம் என்னுடைய ஸ்லோகங்களை சொல்ல வேண்டும். என்னுடைய பெயரை உச்சரித்து தீபத்தை நீ ஏற்ற வேண்டும். அந்த தீப ஒளி உன் வாழ்விற்கு தேவையான வெளிச்சத்தை கொடுக்கும். இறை நம்பிக்கை ஒன்றுதான் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் போக்கக்கூடியது, உன் துயரங்களை எல்லாம் கலைக்கக்கூடியது. இறைவனின் மீது நீ கொண்டிருக்கும் பக்தியின் வழி ஒன்றுதான் உனக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியது. மனிதர்கள் உன் நிம்மதியை இழக்கக்கூடிய செயல்களை செய்யும் பொழுது, இறைவனுடைய துணையை நீ நாடும் பொழுது அந்த இடத்தில் அந்த நிம்மதி தானாக பிறக்கும். உன் வாழ்க்கைக்கு இன்னும் வழி கிடைக்கவில்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆயிரம் வழிகளை இப்பொழுது உருவாக்கி உன் கண்முன் நான் காண்பித்து கொண்டு இருக்கின்றேன். இந்த வாராகி உனக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் இனிமேல் நான் உனக்கு கொடுப்பேன். கஷ்டங்களை தாண்டக்கூடிய வழிகள் எல்லாம் தானாக உனக்கு தெரிய வரும். பிரச்சனைகளை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு, கண்ணீரை வரவழைக்கக்கூடிய விஷயங்களை நினைப்பதை விட்டுவிட்டு, உன்னுடைய முகத்தை மலர செய்யக்கூடிய விஷயங்களை இப்பொழுது நீ அனுபவிக்கப் போகின்ற அதை வரவேற்க தயாராகிவிடு. புதிய வாய்ப்பை உனக்கு கொடுத்து உன் கஷ்டங்களுக்கு தீர்வை இப்பொழுது நான் கொடுப்பேன்.
சுகமான பல தருணத்தை நீ அனுபவிப்பாய். எந்த அளவிற்கு சில கஷ்டங்கள் உன்னை குத்தி கொடுமைப்படுத்தியதோ அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது மகிழ்ச்சியை என் ஆசிர்வாதங்கள் மூலமாக உனக்கு கொடுக்க வைக்கும். எதிரிகளை எல்லாம் விலக்கி வலிமையை நான் உனக்கு தரப்போகின்றேன். துன்பங்களை எல்லாம் உடைக்கும் சக்தியாக நானே உன் வாழ்வில் செயல்படுவேன். உன் குடும்பத்தில் ஒற்றுமையை இனி நீ காண்பாய். இனிப்பான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். இந்த அம்மன் பாதத்தில் விழுந்த நீ வெறுமையோடு எழுவது இல்லை. இந்த அம்மன் பாதத்தில் விழுந்தவன் அருள் பரிசை வெற்றி மழையை பெற்றே தீருவான். என் அன்பு குழந்தையாகிய நீ இனி நலமோடு வாழ்வாய்.